ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா கருப்பு கொண்டைக்கடலை குழம்பு எப்படி சூப்பராக செய்கிறதுன்னு பார்க்கலாம். கருப்பு கொண்டைக்கடலை ஒரு கப்பு வந்து முந்தின நாள் இரவே நான் வந்து ஊற வச்சுருந்தேன். இப்போ ஊற வச்சுட்டு நம்ம வந்து அடுத்த நாள் காலமாக செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது நான் வந்து இந்த கருப்பு கொண்டைக்கடலையை குக்கரில் ஆட் பண்ணுறேன். எல்லாத்தையுமே குக்கரில் சேர்த்த பிறகு நம்ம வந்து தண்ணி எவ்வளோ அளவு விடுறேன்னு பார்த்துக்கோங்க. இந்த கொண்டைக்கடலை வந்து முங்கி நிற்கிற அளவுக்கு நம்ம தண்ணி விட்டால் போதும். இந்த மாதிரி கடலையெல்லாம் முங்கி நிற்கணும். அடுத்தது தேவையான அளவு உப்பு வந்து இதில் சேர்த்துக்கலாம். அடுத்தது இதில் கால் டீஸ்பூன் சோம்பு இதில் ஆட் பண்ணிடலாம். இந்த சோம்பு கருப்பு கொண்டைக்கடலை வேகும்போது சோம்பு சேர்க்கும்போது நல்லா வந்து வாசனையாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம சோம்பு சேர்க்குறோம். அடுத்ததாக இது கூடவே ஒரு துண்டு பட்டையும் ஒரு ரெண்டு மூணு கிராம்பும் சேர்த்துக்கோங்க. இனி குக்கரை மூடி போட்டு ஒரு அஞ்சு விசிலுக்கு வேக வச்சிடலாம். ஒவ்வொரு குக்கரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அப்போ நான் இங்கே வந்து அஞ்சு விசிலுக்கு வச்சுருக்கேன். இந்த கேப்பில் நம்ம வந்து ஒரு பேன் சூடாக வச்சிடலாம். பேனில் தேவையான அளவு எண்ணெய், அதாவது சுமார் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து ஆட் பண்ணிடலாம். எண்ணெய் சூடான பிறகு நான் வந்து ஒரு நாலு கிராம்பு வந்து இதில் சேர்க்குறேன். கொஞ்சமாக சோம்பு, ஒரு துண்டு பட்டை சேர்க்குறேன். ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துடலாம். ஒரு மூணு ஏலக்காய் இதில் சேர்த்துடலாம். அடுத்ததாக நான் வந்து நாலு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருந்தேன். அதை நம்ம இதில் சேர்த்துடலாம். இந்த நாலு பெரிய வெங்காயமும் கொஞ்சம் மீடியம் சைஸ் தான். ரொம்ப பெரிய வெங்காயமாக இருந்ததுன்னா ரெண்டே கரெக்டாக இருக்கும். இந்த கருப்பு கொண்டைக்கடலை குழம்புக்கு நம்ம எவ்வளோ வெங்காயம் சேர்க்குறோமோ அவ்வளோத்துக்கு வந்து இந்த குழம்பு வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். வெங்காயம்தான் இதில் வந்து மெயின் பார்ட்னே சொல்லலாம். இப்போது வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் கண்ணாடி பதம் வாரது வரைக்கும் வெங்காயம் வதங்கணும். இப்போது வெங்காயம் ஓரளவுக்கு கண்ணாடி பதம் ஆயிருச்சு. அப்போது வெங்காயம் வெந்துருச்சு. அப்போ இந்த சமயத்தில் நம்ம வந்து இஞ்சி வெள்ளைப்பூடு சதைச்சு இதில் வந்து சேர்க்க போகிறோம். அப்போது இஞ்சி வெள்ளைப்பூடு வந்து ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைச்சாலும் பரவாயில்ல, சதைச்சி சேர்த்தாலும் டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். இப்போது எல்லாத்தையும் வந்து நம்ம இதில் மிக்ஸ் பண்ணுறோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த பச்சை வாசனை போகிறது வரைக்கும் கொஞ்சம் வேக விட்டுடலாம்.
இனி இதில் தக்காளி வந்து சேர்த்துடலாம். நான் ஒரே ஒரு பெரிய தக்காளி வந்து சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி இருந்தால் கூட நம்ம அந்த மாதிரி சேர்த்துக்கிடலாம். தக்காளி நல்லா பழுத்தது பார்த்து சேர்க்கணும், அப்போ கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும் குழம்புக்கு. தக்காளி நல்லா வதங்கணும். வதங்கி அந்த எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கணும். இனி இந்த கேப்பில் நம்ம வந்து தேங்காய் அரைச்சிடலாம். நான் மிக்சி ஜாரில் அரைக்கிறதுக்கு அரை மூடி தேங்காயும் கொஞ்சம் அந்த கருப்பு கொண்டைக்கடலை வேக வச்சதை எடுத்திருக்கேன் ஜாரில். அதை நல்லா தண்ணி விட்டு மை மாதிரி அரைச்சிடலாம். இனி நம்ம இந்த மசாலா சேர்க்க போகிறோம். இந்த வெங்காயத்தில் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்க்குறேன். காரத்துக்கேற்ப தனி மிளகாய்த்தூள் நான் கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். காரம் கூடுதல் வேணும்னு உள்ளவங்க அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இது வந்து கலருக்கு மட்டும்தான் நம்ம சேர்க்குறோம். இது இல்லாதவங்க சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. இனி நம்ம இந்த மசாலா எல்லாம் நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் தக்காளி கூட நல்லா இது மிக்ஸ் ஆகி அதோடைய பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். மசாலா எல்லாம் நான் சொன்ன அளவில் வந்து சேர்க்கும்போது இந்த குழம்புக்கு வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். எந்த மசாலா கூடுனாலும் அந்த டேஸ்ட் வந்து நமக்கு வராது. அதனால் கரெக்டாக காரம் மட்டும் நீங்கள் வந்து தேவைக்கேற்ப அட்ஜஸ்ட் பண்ணி மசாலா சேர்த்துக்கோங்க. இனி இதில் அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை வந்து நான் இதில் சேர்க்குறேன். நம்ம கருப்பு கொண்டைக்கடலை வேக வச்சு இந்த தேங்காய் கூட நம்ம அரைக்கும்போது இந்த குழம்புக்கு வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி வந்து சேர்த்து அரைச்சி பாருங்கள். மிக்சி ஜாரில் உள்ள தேங்காயை சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம வந்து மிக்சி ஜாரில் உள்ள தேங்காய் முழுவதுமாக இதில் ஆட் பண்ணிடலாம். இனி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது இதில் லைட்டாக ஒரு கொதி வரும்போது நம்ம கரம் மசாலா சேர்க்குறோம். கரம் மசாலா நான் வந்து அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போது நல்லா மசாலாவை இது கூட மிக்ஸ் பண்ணிடலாம். இனி இந்த குழம்புல கொஞ்சம் மல்லி இலைகள் நல்லா க்ளீன் பண்ணி சேர்க்கலாம். மல்லி இலைகள் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தாலும் நல்லா இருக்கும். அதனால் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இனி நம்ம வேக வச்ச கருப்பு கொண்டைக்கடலை மொத்தமும் இதில் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம்.
எல்லா கடலையும் நான் இந்த குழம்புல சேர்த்தாச்சு. இனி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இனி நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்க்க போகிறோம். நம்ம கொண்டைக்கடலை குழம்பு ரொம்ப தண்ணி சேர்த்தா நல்லா இருக்காது. கரெக்டாக வந்து நம்ம இந்த குழம்புக்கு தண்ணி சேர்க்கும்போது கொஞ்சம் கட்டியாக கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் தேவையான அளவு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து கூடுதல் தேவைப்பட்டதுன்னா இந்த சமயத்தில் நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் உப்பு குறைவாக இருந்தது, அதனால் நான் கொஞ்சம் உப்பு இதில் சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டுறலாம். இனி ஒரு மூடி போட்டு நம்ம வேக வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷம் முதல் நாலு நிமிஷம் வரைக்கும் இது வேகட்டும். இப்போது நாலு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம குழம்பு வந்து எப்படி இருக்குன்னு எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த கருப்பு கொண்டைக்கடலை குழம்பு வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ரைஸ் எல்லாத்துக்கூடையுமே சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இந்த மாதிரி கண்டிப்பாக எல்லோரும் செய்து பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.